நீ நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் தெரியுங்களா? மத்தியானம் போயிட்டு ஒரு ஆஃப் பிளேட் பிரியாணி வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன்.
வயிற்று வலி இன்னும் சரியாகலை. திருப்பியும் வந்து பிரியாணி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வஞ்சர மீன் வந்து முள் இருக்காதுல்ல. நான் எடுத்து தரேன்.
நான் வஞ்சர மீன் சாப்பிட்டா கூட கச்சி கச்சி துப்புவேன்ல. சரி பார்க்கலாம், நீங்கள் சாப்பிடுங்க. Enjoy enjoy today Sunday. நீங்கள் உங்கள் வீட்லேயே இன்றைக்கி சண்டே என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்கள். இதுமாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஆனால் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன், ஓகேவா?
பண்ணதுக்கப்புறம் நான் எல்லாமே காட்டுறேன்.
மீன் குழம்புலாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. வஞ்சரம் இன்றைக்கி வாங்கினேன். எவ்வளோ வாங்கினேன் மறந்துட்டேனே. முந்நூற்றி எண்பது ரூபா. ஆ முன் முந்நூற்றி ஐம்பது ரூபா வஞ்சரம். க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு இருபது ரூபா. இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன்.
நூற்றி ஐம்பது ரூபாயா?
நூற்றி ஐம்பது ரூபா.
இவ்வளோ மீன் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ விலை ஜாஸ்தி இல்லை.
ஆ பெருசாக இருக்காண்ணா நெத்திலி பெருசு பெருசாக இருக்கு.
அப்புறம் பெ பெரிய நெத்திலி இல்லை.
ஆமாம்,
ஓகே. இது வந்து சொரா வாங்கினேன் முந்நூற்றி எண்பது ரூபா.
இது முந்நூற்றி எண்பது ரூபா.
முந்நூற்றி எண்பது ரூபா.
ம்
இது வந்து நூறுரூவா கேட்டேன். அப்புறம் கையில் ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டார். ஸோ நூற்றி முப்பது ரூபா வாங்கியாச்சு, அவ்வளோதான். ஜாஸ்தி போட்டிருக்கோம் சொல்லி வாங்கினார். சூரி வெளியே வேணா குளிப்பாட்டியாச்சு. வெளியே வெளியா அது அது காலம் இன்னும் இருக்கு பாரு வெள்ளையா. இரு இரு இரு, அதை எடுத்து கீழே போடு. ஓகே சூரிய வெளியே நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்னா. காலையில் என் ஒய்ஃப் எந்திரிக்க முன்னாடி நான் போயிட்டு ஒரு வஞ்சர மீன் வாங்கி வந்துட்டேன், நெத்திலையும் வாங்கி வந்துட்டேன். வஞ்சர மீன் வந்து அரை கிலோ வாங்கினேன் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அரை கிலோ அறநூறு கிராம். நெத்தியில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டேன். இப்போ தான் எந்திரிச்சு சொல்கிறாங்க, இதையே வாங்கினீங்க? மருமக வந்து காரப்பொடி கேட்டாங்க, சொரா கேட்டாங்க சொல்லி. சொரா இல்லை, ஸோ வாங்கலை. இப்போ சொரா இருக்கான்னு பார்க்கணும், இப்போ காரப்பொடி இருக்கான்னு பார்க்கணும். அது காலையில் சொல்லிட்டா காரப்பொடியும் சொராவும் வேலை முடிஞ்சிட்ருக்கும். சரி சூரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னா. அம்மாரி முருகா, காரப்பொடி கிடைக்கணுமே, சொரா கிடைக்கணுமே. அலையிறதுக்கே சரியாக இருக்குது இந்த மீனுங்க. பக்கத்தில் கடல் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து நம்ம ஒரு இருபது கிலோமீட்டர் போனால் எல்லா மீனும் கிடைக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம். நான் காலையில் அங்கே போயிட்டு நான் குளிப்பாட்டுறது வீட்டு வேலை எல்லாம் அப்படியே நின்று போடுவோம். சரி போயிட்டு வந்துடுறேன். மழை பெஞ்சுன்னு இருக்கு. ஸோ நனைஞ்சு தான் போயிட்டு வரணும். நண்பன் மீன் தான் போகிறேன். சப்போஸ் காலையில் கொஞ்ச நேரம் கழிச்சு வர சொன்னீங்க போல், போய் பார்க்கலாம். இல்லாட்டி இங்கே சொரா இருக்கான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா அலையிறதுக்கே சரியாக இருக்குது. நம்ம அலைஞ்சா எதுவும் கிடைக்காது நம்மளுக்கு, அது வேறு ஒன்று. ஜாஸ்தி மழை ஜாஸ்தி பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே வந்திருக்கேன். தலைவரே வணக்கம். சொரா வந்திருக்கேன்.
சொரா இல்லை சார், காரப்பொடிக்கு சார், உயிரோட மீனுக்கு சார், ஐஸ் மீன் தான் கிடையாது.
காரப்பொடி எவ்வளோ? காரப்பொடி எவ்வளோ? எங்கே இருக்கு?
உப்பு எல்லாம் ஐஸ் இல்லை, ஊற வைக்கிற மீன் உயிர் மீன் தான்.
ஆ ஓகே, காரப்பொடி இருக்குன்னு சொல்கிறாங்க, வாங்கிக்கலாம். எப்படி சின்னதாக பெருசா காரப்பொடி?
முந்நூறுரூவா காணாம புதுசு, புத்தம் புதுசுப்பா.
காரப்பொடி எடுங்க, சின்னதாக பெருசான்னு பார்த்து. கார இது எவ்வளோ? இது கிலோ எவ்வளோ?
அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
சரி, குழம்புல போடுறதுக்கு இந்தாங்க கொடுங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஒரு நூறுரூவா கொடுங்க. சின்னதாக தான் இருக்குது காரப்பொடி. சரி ஓகே.
எது போட்டு தம்பி, எல்லாம் புது மீட்டரே வாங்கிப்போ.
குழம்புக்கு நல்லா இருக்கும்ல இது? குழம்புக்கு நல்லா இருக்கும்ல?
நான் புது மீன் அருமை.
சார் சொராயாவா?
இல்லை, புது பெருசாக இரநூறுவா இருக்கிற அதோட இது நல்லாயிருக்கும்.
அது என்னது?
புது மீன் பெருசு
இல்லை தலைவர், அவங்க என்ன மீன் கேட்குறாங்க அதான் நம்ம தரணும். சொரா வரல.
பரவாயில்லை.
காரப்பொடி சின்னதாக இருக்குது, அங்கேயும் காரப்பொடி இல்லை. சரி, இப்போ சொரா தான் கிடைக்கல. இப்போ அதை க்ளீன் பண்ணுறது அரை மணி நேரம் ஆகுமா? அதுக்குள்ளே அந்த நண்பன் மீன் கடைன்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு சொரா இருக்கான்னு பார்க்கணும்.
இதெல்லாம் எடுத்துறேன், வெட்ட காசு இல்லை. நீ ஏன் காசு?
ஒரே எங்கே போனாலும் கூட்டமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மழை ஜாஸ்தி பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. மழை பெஞ்சாலும் டூ வீலர் ஓட்ட முடியாது. வந்துட்டேன். அவ்வளோ புத்தகம் இங்கே எல்லா மீனும் இருக்குது. தேங்காய் பாறை இருக்குது, வஞ்சிரம் இருக்குது, கடை வவ்வால் இருக்குது. பட் நம்ம தேடி வந்த சொரா இல்லை. மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, செம்மையாக பெஞ்சின்னு இருக்கு. ஹெல்மெட்டை எடுத்துன்னு வரல, அப்படியே ஏதோ ஞாபகத்தில் வந்துட்டேன். தப்போட நினச்சிட்டேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, எங்கே தான் நம்மளுக்கு தேடுறப்போ தான் நம்மளுக்கு கிடைக்காது. சரி, அந்த கக்கன் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். மழை ஜாஸ்தி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேயே சொரா கட்சி தான் ஒரு வேலை முடிஞ்சிட்ருக்கும். கொடை எப்போ வண்டியில் வச்சுருப்பேன், கொடை வச்சுட்டு வந்துட்டேன். மழை விடாமல் பெஞ்சின்னு இருக்கும், பார்க்கலாம். காலைல இருக்க போ வாங்குறப்ப இல்லை. இப்போ அப்பாடி வந்துச்சா சொரா? அம்மா வணக்கம்மா, சொரா இருக்குங்களா? காலைல வந்து போகிறப்ப இல்லை. பையன் வந்துச்சா? இங்கே தான் இருக்கா? Very good. அம்மாடி முருகா முருகா முருகா. ம் நல்லா இருக்கு. நம்ம தேடி போனால் கிடைக்காது, இப்போ கிடச்சிடுச்சு. இதுக்கு இன்னும் அலைய அலைய வேண்டிய ஆயிடுச்சு பாருங்க. சொராக்கு நல்லா இருக்கு. அம்மா சொரா எவ்வளோம்மா? தெரியலையா? கேட்டு சொல்லுங்க. இருக்கு சொரா இருக்கு. கட்லா மீன் சாப்பிட்டது கிடையாது, நல்லா இருக்குன்னு வாங்க. பட் முள் நிறைய இருக்கும்ல. ரெண்டு சொரா வாங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு சொரா எவ்வளோ தெரியல. என்னம்மா முந்நூற்றி எண்பதா? சரி, இதை போட்டு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இன்னும் எவ்வளோ இருக்கு? அதையும் போட்டு ஒரு கிலோ போட்டுருங்க. இது வந்து ஒரு கிலோ சொரா வாங்கிட்டேன், முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டு மீன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ கிட்ட இருந்துச்சு. கடைக்கு போய் வாங்கிட வேண்டியது தான். மழை தான் செம்மையாக பெஞ்சினே இருக்குது. அது வேறு வெட்டுறது கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குது. இன்னைக்கு காலையில் நெத்திலி வாங்கினேன்.
நெத்தியில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன். வஞ்சரம் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன் ஒரே ஒரு மீன். அப்புறம் வீட்டில் போய் தம்பி குளிப்பாட்டு எந்திரிச்சமா தெரியும் அவங்க காரப்பொடி கேட்டாங்கன்ட்டு. காரப்பொடி எவ்வளோ வாங்கினேன்? நூறுரூவா வாங்கினேன் நினைக்கிறேன், சின்ன சின்ன காரப்பொடி. இப்போ வந்து சொரா ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது ரூபா. ஞாயிற்றுக்கிழமைனா ஆயிரரூவா தனியாக வச்சிடணும் போல இருக்கு. நம்மளுக்கு பிடிச்சது வாங்குவோம்ல, ஏன் நம்மளுக்கு பிடிச்சது என்ன சிக்கன், அது இன்னும் வாங்கலை. ஏன்னா இவ்வளோ பண்ணுறாங்கல்ல. நேராக கடைக்கு போனால் ஒரு பிரியாணி வாங்கினா சாப்பிட்டேன், வேலை முடிஞ்சு போச்சு. எங்கள் வீட்டில் என்ன தவிர எல்லாருமே ஃபிஷ் லவர். மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இதற்கு ஏறி தெரியுதா உங்களுக்கு? மழை பெய்யறதால அப்படியே டல்லாக தெரியுது. இது கட்லா. சிலது மீன் பேர் எனக்கு தெரியும், சிலது தெரியாது. பையா சொரா உங்ககிட்ட தானே இருக்கு? புட்டு பையா இங்கே இருக்கா அங்கே இருக்கா? அங்கே இருக்கா? சரி சரி, கட் பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். மழை கொஞ்சம் விட்டுருக்கு, அதில் வீட்டுக்கு போயிடணும். இங்கே மீன் வாங்குறது பெருசு இல்லை, அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அப்படியே நிற்க வேண்டியதாக இருக்கும். நம்மளுக்கு கட் பண்ண தெரிஞ்சால் ஈஸியாக கட் பண்ணலாம். சொராவெல்லாம் நம்மளுக்கு புட்டு மாதிரி பண்ண தெரியாது, அவ்வளோ நேரம் ஆகுது. தம்பி குளிப்பாட்டிட்டேன், இப்போ அவனுக்கு வெளியே வந்துட்டு இருப்பான். டேப் போட்டணும், டேப் போட்டு டிஃபன் தரணும். இங்கே கிட்ட அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு மழை நனைஞ்சி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீன் வாங்கி வந்தாச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் ஃபிஷ் லவர், அதுக்கோசரம் இன்றைக்கி அவங்க பிடிச்ச மாதிரி மீன் வாங்கி வந்தாச்சு. என்னென்ன மீன் வாங்குற காமிக்கிறேன். ஓகேவா? உனக்கு எல்லாம் பிடிச்ச மீன் தானே?
ஆமாங்க.
Right, okay. வஞ்சரம் இன்றைக்கி வாங்கினேன். எவ்வளோ வாங்கினேன் மறந்துட்டேனே. முந்நூற்றி எண்பது ரூபா. ஆ முன் முந்நூற்றி ஐம்பது ரூபா வஞ்சரம். க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு இருபது ரூபா. இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன்.
நூற்றி ஐம்பது ரூபாயா?
நூற்றி ஐம்பது ரூபா.
இவ்வளோ மீன் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ விலை ஜாஸ்தி இல்லை.
ஆ, பெருசாக இருக்கா?
அப்புறம் பெ பெரிய நெத்திலி இல்லை.
அண்ணா நெத்திலி பெருசு பெருசாக இருக்கு. ஆமாம்,
ஓகே. இது வந்து சொரா வாங்கினேன் முந்நூற்றி எண்பது ரூபா.
இதுவும் முந்நூற்றி எண்பது ரூபா.
முந்நூற்றி எண்பது ரூபா.
ம்.
இது வந்து நூறுரூவா கேட்டேன். அப்புறம் கையில் ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டார். ஸோ நூற்றி முப்பது ரூபா வாங்கியாச்சு. அவ்வளோதான், ஜாஸ்தி போட்டிருக்கேன் சொல்லி வாங்கினார். நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் தெரியுங்களா? மத்தியானம் போயிட்டு ஒரு ஆஃப் பிளேட் பிரியாணி வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன்.
வயிற்று வலி இன்னும் சரியாகலை. திருப்பியும் வந்து பிரியாணி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வஞ்சிர மீன் வந்து முள் இருக்காதுல்ல. நான் ஏறக்கூடாது.
நான் வஞ்சர மீன் சாப்பிட்டா கூட கச்சி கச்சி துப்புவேன்ல. சரி பார்க்கலாம், நீங்கள் சாப்பிடுங்க. Enjoy enjoy today Sunday. நீங்கள் உங்கள் வீட்லேயே இன்றைக்கி சண்டே என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்கள். இதுமாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஆனால் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
பண்ணதுக்கப்புறம் நான் எல்லாமே காட்டுறேன்.
ஓகேவா? மீன் குழம்புலாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க.